ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 175வது தலைப்பு, மரக்கறி உணவின் சிறப்புகள். மனுஷனின் மூக்குக்கு ஒத்துக்கொள்ளாதது மட்டும்தான் என்றில்லை, அவனுடைய வயிற்றுக்கு, ஜீரண கருவிகளுக்கு, டைஜஸ்டிவ் ஆர்கன்ஸ்களுக்கு கூட மாம்ச போஜனம் ஒத்துக்கொள்ளாததுதான் என்று இப்போது 1957 நவம்பரில் சென்னையில் நடந்த வேர்ல்டு வெஜிடேரியன் காங்கிரஸில் பேசிய பலர் எடுத்துக்காட்டி இருக்கிறார்கள். கான்ஸ்டிடியூஷனை தேக வாகை வைத்து மாம்சத்தை தின்றால்தான் ஜீவிக்க முடியும் என்றிருக்கிற புலி, சிங்கம் மாதிரியான மிருகங்களின் இரைப்பை, குடல் முதலிய உறுப்புகளோடு மனுஷனின் ஜீரண இந்திரியங்களை ஒப்பிட்டு மனுஷ்ய தேகவாகு மாம்ச போஜனத்துக்கு ஏற்பட்டதே இல்லை என்று இவர்கள் நிறைய காரணம் காட்டியிருக்கிறார்கள். கான்ஸ்டிடியூஷனலாக மாம்சம் சாப்பிடக்கூடாத மிருகங்களும் உண்டு. அவற்றுக்கு நமக்குள்ள புத்திசாலித்தனம் இல்லாததால் அவை மாம்சத்தின் கிட்டேயே போவதில்லை. ஆடும் மாடும் மானும் குதிரையும் யானையும் தப்பி தவறியாவது மாம்சம் தின்னுமா? ஆனால் மிருகங்களுக்கு இல்லாத ஆறாவது அறிவும் இருக்கிற மனுஷ்யன் எதை விலக்கி எதை கொள்ள வேண்டும் என்ற வியவஸ்தையை புரிந்து கொள்ளாமல் மாம்சமானாலும் சரி மற்ற ஆகாரமானாலும் சரி இரண்டையும் தின்னுவது என்று வைத்து கொண்டிருக்கிறான். மிருகங்களில் பூர்ணமாக மாம்சத்தை தள்ளியவையாக சிலது இருப்பது போலவே மாம்சத்தை தவிர வேற எதுவுமே தின்னாதவையாக சிலது இருக்கின்றன. நாய், பூனை, காக்காய், குருவி மாதிரி சிலதான் இரண்டு தினசையும் தின்பவை. மனுஷ்யன் இவற்றின் லெவலில்தான் இருப்பதா? இதிலே பகவானும் கொஞ்சம் வேடிக்கை பார்க்கத்தான் செய்கிறான். மனுஷ்ய குடலுக்கு மாம்சம் எடுத்ததில்லை என்று இப்போது வெஜிடேரியன் சயின்ஸ் நிபுணர்கள் சொன்னாலும் மாம்சம் இவனுக்கு அடியோடு ஜெரிக்காமலே இருக்கும்படி பகவான் பண்ணவில்லையே. அப்படி இருந்தால் மாம்ச போஜனம் பண்ணவே மாட்டான் அல்லவா? இப்போது கல்லை தின்கிறானா, இரும்பை தின்கிறானா? இப்படியே மாம்சத்தையும் தள்ளி இருப்பான் அல்லவா?
இவனுக்கு கொஞ்சம் சிரமப்பட்டாவது ஜெரிக்கும்படியாகவும் பண்ணி, அதே சமயத்தில் அஹிம்சா ரீதியிலும் தன்னுடைய சத்துவகுண அபிவிருத்தியையும் உத்தேசித்து எந்த ஆகாரம் நல்லது என்று ஆராய்கிற அறிவையும் கொடுத்து ஒன்றோடொன்று மோதவிட்டு வேடிக்கை பார்க்கிறான். இதிலே நாக்குதான் ஜெயித்தது, புத்தி தோற்றது என்று மனுஷன் பண்ணிக்கொண்டால் இவனை விட அசடு இல்லை. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.